ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நெல்லிக்காயெல்லாம் தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இட்லி குண்டால எடுத்து போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சவுண்ட் எப்படி கேட்குது? இப்போ நம்ம வந்து நெல்லிக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆவி பறக்குது. நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் வைக்கலாம். பாருங்கள், நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்து நல்லா விரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம இப்போ வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்குவோம். நெல்லிக்காய் இப்போ தட்டில் எடுத்து வச்சாச்சு. சூடாக இருக்குது. இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கடுகு வெந்தயம் சேர்த்து வறுத்து வச்சுருக்கோம். இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை பொடி பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய் ஆறி இருக்கும், அதை போய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி நெல்லிக்காயை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வாங்க ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக கிண்டி விட்டுட்டு நம்ம அறுத்து வச்சுருந்த நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்து நெல்லிக்காய் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த வெந்தய கடுகு பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கணும்.
வெந்தயமும் கடுகும் பொடி பண்ணி சேர்த்தாதான் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சுவையான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஊறுகாய் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.